டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இது ஒரு முக்கியமான பாடம். இது 19வது பாடம், ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி. இந்த பாடத்தில் தமிழ் வார்த்தைகளை, தமிழ் பெயர்களை ஆங்கிலத்தில் எப்படி எழுதுறது அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த வீடியோவில் மாத்திரம் இல்லை, அடுத்து வருகிற சில வீடியோக்கள்லையும் அதை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் இங்கே தரப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே கூட முன்பு உள்ள வீடியோக்களில் நான் அதை பற்றி கொடுத்துருக்கிறேன், பெரிய அட்டவணையாக கொடுத்துருக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், இந்த மாதிரி விதிமுறைகளை இந்த தமிழ் எழுத்துக்கு இந்த ஆங்கில எழுத்துன்னு நீங்கள் சொல்லி கொடுத்துட்றீங்க, ஆனால் பல நேரங்களில் மாறுகிறது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த சந்தேகத்துக்கான விடையை நான் இந்த பாடத்தினுடைய இறுதியில் சொல்கிறேன். ஏன்னா அது ரொம்ப நேரம் ஆகும், அதை விளக்கி சொல்லணும்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு பாடத்தை துவக்க வேண்டும் என்று சொல்லி காத்து கொண்டிருப்பார்கள். அதனால் முதலாவது பாடத்தை ஆரம்பிச்சிடுறேன். இப்போ இந்த அ என்ற தமிழ் எழுத்து ஏ என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. ஆ என்ற நெடில் எழுத்து, அதாவது நீண்ட ஓசை உள்ளது, அதுவும் ஏ என்ற எழுத்தால் தான் குறிக்கப்படுகிறது. இ என்ற எழுத்து அது ஐ என்ற எழுத்தாலே குறிக்கப்படுகிறது. ஈ என்ற எழுத்து இரண்டு ஈயாலே குறிக்கப்படுகிறது. அடுத்தது உ என்ற ஓசை, அது யு என்ற எழுத்தாலே குறிக்கப்படுகிறது. ஊ என்ற ஓசை ரெண்டு ஓவாலே குறிக்கப்படுகிறது. அடுத்து ஏ, அது இ என்ற எழுத்தாலே குறிக்கப்படுகிறது. அடுத்தது ஏ என்ற தமிழ் எழுத்து, அது ஏ அல்லது சில நேரங்களில் இ என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. ஐ என்ற தமிழ் எழுத்து ஏஐ ஆலே குறிக்கப்படுகிறது. சில இடங்களில் அப்படியே ஐயே பயன்படுத்துகிறாங்க, ஏ இல்லாமல் வெறும் ஐ பயன்படுத்துகிறாங்க. ஓ என்ற எழுத்து ஆங்கிலத்தில் ஓவால் குறிக்கப்படுகிறது. ஓ என்ற நீண்ட ஓசை, அதாவது நெடில் ஓசை, அதுவும் ஆங்கிலத்தில் ஓ என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. ஔ இது மாதிரி ஏயு என்ற ஆங்கில எழுத்து வருகிறது. சில சந்தர்ப்பங்களில் ஏவி கூட பயன்படுத்துகிறாங்க. இந்த ஓடபிள்யூ பயன்படுத்தலாம். அக்கு என்ற எழுத்து AKH இந்த எழுத்தால் குறிக்கப்படுகிறது. இப்போ நான் என்னென்ன வார்த்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்கள் சொல்லித்தரேன் அப்படிங்கிறது, என்ன விஷயத்தை சொல்லித்தரேன், அதை முதலாவது நம்ம கற்றுக்கொள்வோம். இப்போ இங்கே இந்த அ என்ற எழுத்தை முதலாவது பார்ப்போம். அது வரக்கூடிய வார்த்தை, அதாவது உயிரெழுத்துக்களை முதலாவது பார்த்துடுறோம். அது வரக்கூடிய வார்த்தை அரசன், அதில் அ வந்திருக்குது பாருங்கள். அப்போ ஆங்கிலத்தில் அது இப்படியாக எழுதப்படுகிறது, ARASAN. சரியா? இப்போ அரசன் சோப்புன்னு இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெல்லிங் போட்டிருப்பாங்க. ஓகேவா? அப்போ இந்த ஆக்கு ஏ வந்துருச்சா? அடுத்தது அன்பு.
அந்த அன்பு என்ற வார்த்தை அது தமிழ் பெயர் தான். அதுக்கு ஆங்கிலத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? ANBU. அப்போ இந்த ஆக்கு ஏ என்ற எழுத்து வந்துருச்சு. அடுத்தது ஆசை தம்பி. ஓகேவா? ஆசை தம்பி. இதில் நிறைய எழுத்தாக இருக்குது, அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. இந்த ஆன்றதை மட்டும் பாருங்கள். அதுக்கு என்ன எழுத்து இங்கே கொடுத்துருக்கேன்? இங்கே ஏ பயன்படுகிறது. நீங்கள் அப்படிப்பட்ட பேர் உள்ளவங்களை பாருங்கள், அவங்க இங்கிலீஷில் எப்படி தான் எழுதியிருப்பாங்க. சரியா? நீங்கள் நெட்டில் தேடி பார்த்தாலும் இன்டர்நெட்டில் தேடி பார்த்தாலும் கம்பெனி பெயர்கள்லாம் இந்த மாதிரி வந்திருக்கும். ஆசை தம்பி அண்ட் கம்பெனின்னு இருக்கும். அப்போ இந்த ஸ்பெல்லிங் போடுவாங்க. அடுத்தது உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச பெயர் ஆர்யா. அது ஆங்கிலத்தில் எப்படி எழுதப்படுகிறது? ARYA. அப்போ மற்றதெல்லாம் விட்டுருங்க, இந்த முதல்ல ஆ இந்த உயிரெழுத்தை மட்டும் பார்த்துட்டு வாங்க. இந்த ஆக்கு இங்கே ஏ கொடுக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி ஆசை தம்பியில் உள்ள ஆக்கும் இங்கே ஏ கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்தது இளமாறன் அப்படிங்கிற பேர் சில பேர் கேட்டிருப்பீங்க. இந்த ஈக்கு என்ன பயன்படுத்தப்படுகிறது? இங்கே ஈ தான் பயன்படுத்தப்படுகிறது, ஆங்கிலத்தில் ஈ. சரியா? அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இளங்கோ. இந்த இளங்கோல ஈக்கு ஐ பயன்படுத்தப்படுகிறது. சரியா? பெரும்பாலும் இதுதான் பயன்படுத்தப்படுகிறது. சில பேர் ஐக்கு பதிலாக ஈயும் போடுவாங்க. சரியா? ரெண்டு விதமான பெயர்களையும் நான் பார்த்துருக்குறேன். அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஒருத்தருக்கு சின்ன வயசில் என்ன பேர் வைக்கிறாங்களோ, என்ன ஸ்பெல்லிங் சர்டிஃபிகேட்டில் போடுறாங்களோ அதுவே கண்டினியூ ஆகும். சரியா? அடுத்தது இன்பராஜ். இந்த ஈக்கு ஐ பயன்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி இங்கே இசையரசி, ஆங்கிலத்தில் இந்த ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க. சரியா? ISAIARASI. சரியா? இசையரசி. அப்போ இதில் வந்து ஈக்கு ஐ பயன்படுத்தப்படுகிறது. சார் இதெல்லாம் எங்களுக்கு பிரிண்டட் ஃபார்மில் வேணும் அப்படின்னு சொன்னால் சில வீடியோக்கள் போட்ட பிறகு நாங்கள் அதை பிடிஎஃபாக போடுவோம். ஏற்கனவே உங்களுக்கு நாங்கள் ஒரு 14 வீடியோ, இது 19வது வீடியோ, 14 வீடியோ வரைக்கும் உள்ளது வந்து பிடிஎஃபாக போட்டுட்டோம். அது வந்து ஒரு வீடியோவில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்கன்னு அதை பற்றி தகவல் கொடுத்துருக்குறோம். சரி, அடுத்தது இங்கே ஈஸ்வரன், இந்த ஈன்ற எழுத்து வரிசையாக பார்த்துட்டு வரோம் பாருங்கள். ஈன்ற எழுத்து அது உள்ள பேர் ஈஸ்வரன். அந்த ஈ எந்த எழுத்தால் குறிக்கப்படுகிறது? இந்த ஈயால் தான் குறிக்கப்படுகிறது. இங்கே 2 ஈ கொடுத்துருக்குறோம். ஆனால் தமிழ் பெயர்களை எழுதும்போது நம்ம ஒரு ஈ தான் பயன்படுத்துகிறோம் பெரும்பாலும். சரி, அடுத்தது இங்கே பாருங்க, இது உலகநாதன். சரியா? பெரிய நிறைய ஸ்பெல்லிங் இருக்குது, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. அதெல்லாம் நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு பின்னால், இதெல்லாம் சொல்லித்தரேன். இப்போ இந்த ஊ என்ற எழுத்துக்கு ஆங்கிலத்தில் யூ பயன்படுகிறது. அடுத்தது உத்தமன், இந்த ஊக்கு இங்கே யூ தான் பயன்படுகிறது. சரியா? அடுத்தது அது மாதிரி ஊர்வசி, இந்த ஊக்கும் யூ தான் பயன்படுது. சரியா? நீங்கள் பாருங்கள், அவங்க பேர் அந்த பேர் உள்ளவங்கள்லாம் அவங்களுடைய நோட் புக்கில் இப்படி தான் பேர் எழுதியிருப்பாங்க. சரி, அடுத்தது ஆனால் இங்கே ஊட்டி அப்படிங்கிற ஊரினுடைய பெயர் 2 ஓவால் குறிக்கப்படுகிறது. நம்ம ஏற்கனவே விதிமுறைப்படி பார்த்துருக்கோம், ஊ என்ற எழுத்துக்கு 2 யூ 2 ஓ பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இங்கே ஒரே ஒரு யூ பயன்படுகிறது. இந்த இடத்துல இந்த ஊரை குறிப்பிடும்போது 2 ஓ பயன்படுகிறது. சரியா? அடுத்தது எழில். சரியா? எழில் எப்படி குறிப்பிடப்படுகிறது? இங்கே ஏ என்ற எழுத்து இ என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. சரி, இதெல்லாம் நான் அப்புறம் பார்க்கலாம். அந்த அழியெல்லாம் அப்புறம் நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. அடுத்தது இங்கே எத்திராஜ், அதில் ஏ என்ற எழுத்து இருக்குது. சரியா? வரிசையாக உயிரெழுத்து பார்த்துட்ருக்கோம். அ, ஐ, இ, உ வந்துருச்சு, ஏ வந்துருச்சு, இங்கேயும் ஏ தான். இதுலையும் இந்த ஏ என்ற தமிழ் எழுத்து இ என்ற ஆங்கில எழுத்தால் குறிக்கப்படுகிறது. அடுத்தது ஏழுமலை, இது நெடில் எழுத்து இல்லையா, நீண்ட எழுத்து. ஆனால் அதற்கும் இதே ஈ தான் பயன்படுகிறது. ஓகேவா? அது மாதிரி ஏகாம்பரம், இந்த ஏக்கு ஆங்கிலத்தில் உள்ள ஈ பயன்படுகிறது. சரியா? அடுத்து இந்த பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐஸ்வரி வேலன், ஐசரி வேலன். சரியா? இந்த ஐக்கு வந்து ஆங்கிலத்தில் ஐ பயன்படுகிறது. சரியா? சில நேரங்களில் ஏ ஒய் போடுவாங்க. ஐஸ்வர்யான்ற பேரில் அந்த ஐ வந்திருக்கு, அதுக்கு ஏ ஒய்யும் போடுவாங்க, அல்லது ஐயும் போடுவாங்க சில பேர். ஓகே. அடுத்தது இந்த ஐயப்பன், ஐயப்பன்ற பேர் அந்த ஐ வந்து முதல் எழுத்து ஐ. சரியா? அப்போ ஐ என்ற ஆங்கில எழுத்தால் குறிப்பிடப்படுகிறது. சில பேருடைய பெயரை பார்க்கும்போது ஏஐ அப்படின்னு ஏ ஒய்ன்னு வரும். சாரி. அப்போ நீங்கள் வேணால் ஒன்று பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறேன். இன்னும் இன்டர்நெட் எடுத்து அந்த சர்ச் இருக்கு இல்லையா, கூகுள் சர்ச்சில் இந்த பேரை அடித்து பாருங்கள். அந்த மாதிரி பேர் உள்ள கம்பெனியெல்லாம் வரும். சரியா? அடுத்தது இதை அடித்து பாருங்கள், அது மாதிரியும் வரும். ஏன்னா சில பேர் இப்படி பேரை அவங்க ஸ்பெல்லிங்கை போட்டிருப்பாங்க, சின்ன வயசுலேருந்து அப்படி எழுதியிருப்பாங்க. சில பேர் இப்படி எழுதிட்டுருப்பாங்க. ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன காரணம்னா, இந்த ஐயப்பன்றது நம்ம Tamil nadu பேர். சரியா? அது வந்து ஆங்கிலேயர்களுக்கு தெரியாத பேர். அதனால நம்ம தமிழில் தான் எழுதப்பட்டது. இப்போ நம்ம ஆங்கிலத்தில் எழுத ஆரம்பிக்கும்போது அதே மாதிரி உச்சரிப்புள்ள எழுத்துக்களை தேடி இவர்கள் எழுதும்போது சில பேர் இது கரெக்டுன்னு வச்சுக்கிட்டாங்க, இது சில பேர் இது கரெக்டுன்னு வச்சுக்கிட்டாங்க. ஓகேவா? அடுத்தது இங்கே ஒண்டிப்புதூர். சரியா? இது இப்படி ஒரு ஊர் இருக்குது.
கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அப்போ இந்த ஒண்டிப்புதூர் அதில் ஓ என்ற தமிழ் எழுத்து ஆங்கிலத்தில் ஓ என்ற எழுத்தால் குறிப்பிடப்படுகிறது. அதே மாதிரி ஓட்டேரி chennai யிலே இருக்குது ஓட்டேரி. இதில் ஓ என்ற தமிழ், அதாவது நெடில் எழுத்து இங்கே ஆங்கிலத்தில் ஓ என்ற எழுத்தால் குறிப்பிடப்படுகிறது. அது மாதிரி ஓடைப்பட்டி, அந்த ஓவும் இங்கே ஓவால் தான் குறிப்பிடப்படுகிறது. அடுத்தது ஔவையார், இந்த ஔவையார் இங்கே ஏவி என்ற எழுத்துக்களால் குறிப்பிடப்படுகிறது. இந்த வைன்றது இது விஏஐ அப்படி வரும். சரியா? அப்போ இந்த பெயர்களை மட்டும் நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவை திரும்ப போட்டு பார்த்துக்கோங்க. சரியா? இந்த எழுத்தெல்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த முதல் எழுத்துக்களை மாத்திரம், அந்த உயிரெழுத்தை மாத்திரம் பார்த்துட்டு வாங்க. சரியா? இப்போ உங்களுக்கு சந்தேகம் வருகிறது, நான் எழுத்து கூட்டினா கூட சரியாக வரமாட்டேங்குது அப்படின்ட்டு. நீங்கள் இது மாதிரி கட்டம் போட்டு விதிமுறை சொல்லி கொடுத்துட்டீங்க, ஆனால் பல வார்த்தைகள் அப்படி மாறுது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. சரியா? அதுதான் உங்களுடைய சந்தேகம். எது கற்றுக்கொண்டாலும் நமக்கு சந்தேகம் வரும். சரியா? ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு நம்முடைய அருமையான ஜனாதிபதியாக இருந்த, சயின்டிஸ்டாக இருந்த அப்துல் கலாம் ஐயா என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் சொன்னதில் முக்கியமான ஒரு காரியம், நீங்கள் கனவு காணுங்க அப்படிங்கிறார். அப்போ அவர் முக்கியமாக எதை பற்றி சொல்கிறாரு? நீங்கள் சிந்தியுங்கள் அப்படின்னு சொல்லலை, அல்லது நீங்கள் சந்தேகங்களை கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லலை. இப்போ அவருக்கு சின்ன வயசுலே ஏதாவது ஒன்று புதுசாக தெரிஞ்சுக்கிட்டா அதை தெரிஞ்சுக்கணுன்ற ஆசை அதிகமாக உண்டு. சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி உண்டு. சரியா? வயசாக வயசாக அந்த ஆர்வம் குறைஞ்சு போயிடுது. அப்போ அந்த கற்றுக்கணுன்ற ஆர்வம் அவருக்கு பயங்கரமாக வருது. அப்போ அடுத்தடுத்து வளர வளர அவருடைய மனதிலும் சந்தேகம் வந்திருக்கும், சிந்தனை வந்திருக்கும். ஆனால் அதையும் தாண்டி கற்றுக்கொள்ள வேண்டிய ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு உள்வாங்கிட்டார். அதுக்கு பிறகு தான் ஒரு காலகட்டத்தில் 10ஆம் வகுப்பு, அதுக்கு மேற்கொண்டு இப்போ +1 +2 இருக்குது, அப்போ பியூசி இருந்தது. சரியா? 11ஆம் வகுப்பு பியூசி. அந்த காலகட்டத்தில் தான் அவர் கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகத்தில் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கும் போது ஆசிரியர் அவருக்கு உதவி செய்கிறார், சந்தேகங்களுக்கு பதில் சொல்கிறார். அப்படி இருந்தாலும் கூட அவருடைய மனதில் ஏராளமான சந்தேகம் வந்திருக்கும். சரியா? ஒரு 20-30 சந்தேகம் வரும்போது அவருக்கு ஒரு 10-15 சந்தேகத்துக்கு தான் விடையே கிடைச்சிருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நான் தெரிஞ்சுக்குவேன், என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சுக்குவேன் சந்தேகத்துக்கு பதில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ண ஆரம்பித்தார், மனதுக்குள்ளே உள் வாங்கிட்டார். அது மாதிரி என்ன ஆங்கில வார்த்தைக்கு என்ன தமிழ், அல்லது என்ன உச்சரிப்பு வருது, என்ன வார்த்தையை சொல்கிறேன் நான் இங்கிலீஷில், இதெல்லாம் பெயர்கள். சில ஆங்கில வார்த்தைகளே இருக்குது, அந்த வார்த்தைகளுக்கு நான் என்ன உச்சரிப்பு சொல்கிறேன் அதை நீங்கள் மனசுக்குள்ளே உள் வாங்கிக்கோங்க.
இந்த சந்தேகங்களை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. சரியா? அப்போ இந்த பாடங்களை அடுத்து நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க. ஐயோ நான் என்னால் படிக்க முடியாதே அப்படின்னு நம்ம பயப்படக்கூடாது. சரியா? தைரியமாக இருக்கணும். அப்போ என்றைக்குமே நான் சாதிச்சு காட்டுவேன், ஒரு நாளைக்கு சாதிச்சு காட்டுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வரணும். கற்றுக்கணும் கற்றுக்கணும் கற்றுக்கணுன்ற ஆசை நமக்குள்ளே வரணும். ஓகேவா? அப்போ நம்ம சோர்வில்லாமல் முயற்சி பண்ணிக்கொண்டே இருக்கணும். கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம வெற்றி பெற போகிறோம். சரியா? அதனால் அது மாத்திரம் இல்லை, இப்படிப்பட்ட சந்தேகங்கள் எல்லாருக்குமே எழக்கூடியது தான். அதற்கான விடைகள் இன்னும் வரும் வீடியோக்களில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு விளக்கம் அளிக்கப்படும். உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மிக மிக நன்றி. அதுபோல் லைக் கொடுத்தவர்கள், ஷேர் செய்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.